ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பான வணக்கங்கள். வேகம், எதிலும் பொறுமை இல்லாமல் ஒரு காரியத்தை செய்துவிட வேண்டும் என்று துடிப்போடு இயங்கக்கூடிய விருச்சிக ராசி என்பதே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் சனி பகவானுடைய வக்ரகதியினால் ஏற்படக்கூடிய பலன்களை எடுத்து கூறுகின்றேன். முதல்ல இந்த பலன் சொல்றதுக்கு முன்னாடி பஞ்சாங்கத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு. ஒன்னு வாக்கிய கணிதம், இன்னொன்னு திருக்கணிதம் சொல்லி உண்டு. ரெண்டு கணிதத்தின்படியுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறார், அது உண்மை. இதுல வாக்கிய கணிதப்படி கும்பராசியிலேயே அவர் வக்ரகதி அடைவார். திருக்கணிதத்துப்படி மீனராசியில தான் அவர் வக்ரகதி அடைகிறார், கும்பராசிக்கு அவர் இறங்கவே இல்லை. இப்ப நான் உங்களுக்கு பலன்கள் முழுவதுமே திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த பலாபலங்கள் முழுவதுமே எடுத்துரைக்கப்படுகிறது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. சரி, அடுத்து இந்த சனி பகவானை மட்டும் எதுக்காக எடுத்து அவருக்கு மட்டும் இந்த இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் அந்த கிரகத்தின் தனிப்பட்ட காரகம்னு ஒன்று இருக்கும். அந்த காரகம் இந்த வக்ரத்தினால் நமக்கு என்ன நன்மை தீமை செய்ய போகிறது அதைத்தான் இப்ப நம்ம எடுத்துக்கிறோம். அதை மட்டும் பார்க்குறப்ப சனி பகவானுடைய இயற்கையான குணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவர் ஆயுள் காரகன், சனி பகவானை பொறுத்தளவுக்கு தொழில் காரகன், கர்ம காரகன். இந்த ஆதிபத்தியத்தை எல்லாம் சனி பகவான் நமக்கு வாங்குவார். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யார், அதுதான் முதல் முக்கியமா பார்க்கணும். அவர் இரு ஆதிபத்தியங்கள் பெறுகின்றார். அந்த இரு ஆதிபத்தியம் பெற்று எங்கு அமர்கிறார் அதுதான் முக்கியமான விஷயம். அதன்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடம் என்ற ஆதிபத்தியத்தையும் நான்காம் இடம் என்ற ஆதிபத்தியத்தையும் பெற்று ஐந்தாம் இடத்துல அமர்கின்றார். இந்த மூணாம் இடம்னா என்னன்னு சொல்லிட்டுனா தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், சகோதர பாவம், அதே மாதிரி உடல் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே சனி பகவான் ஆதிபத்தியம் பெறுகின்றார். ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்றாலும் அந்த மூணாம் ஆதிபத்தியம் தான் நமக்கு கை கொடுத்து உதவும். அடுத்து நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளால் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் நாலாம் பாவம் நமக்கு எடுத்து சொல்லும். அப்பேற்பட்ட இரு இடங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் அமர்ந்திருக்கிற இடம் அஞ்சாம் இடம் என்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால முதல் உங்களுக்கு டோட்டலா கிடைக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுப பலன்கள் தான்.
அவர் எவ்வளவுதான் வக்ரகதி ஆனாலுமே நல்ல இடத்துல இருந்து வக்ரமாகறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ரத்தின் மூலமாக பலன்கள் தான் நிறைய கிடைக்க போகிறது. அப்போ உங்களுக்கு என்னது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றப்ப அதை நீங்க கரெக்டா பயன்படுத்துறீங்கன்னா ஜெயிச்சிடலாம், சைன் பண்ணிடலாம். அப்போ என்னென்ன உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுடைய புகழ், தைரியம், அந்த வீரியம், இது எல்லாமே வந்து லாபத்தோடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஒரு முயற்சி செய்யலாம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி பயப்படுன்னு சொல்லி நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. இந்த பயத்தை எல்லாம் முதல்ல தூக்கி போட்டுட்டு நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தைரியமாக செய்ய நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அப்ப முதல் தைரியம் உங்களுக்கு வேணும். அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் நிறைய கிடைக்கும். புகழ் கிடைச்சால் எப்பயுமே வந்து அந்த பலன்களே தனிய இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்த சகோதர பாவத்தை பொறுத்தளவுக்கு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அல்லது ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் இவற்றெல்லாம் இதுவரை மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அவையெல்லாம் விலகி ஒற்றுமைக்கான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாம் இடம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவும். சகோதர பாவங்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. அண்ணன் மூலமாவோ தங்க மூலியமாவோ அக்கா தங்கச்சி மூலியமாவோ உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அவங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களால் பூர்த்தி அடையும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அவர்களால் பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு விஷயத்தை முயற்சியோடு தைரியமாக செய்தீர்களானால் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை தரும். இது வந்து பாத்தீங்கன்னா 13/7/2025, அதாவது ஆணி மாசம் 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி வரை 136 நாட்களுக்கு இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போயிருது. இந்த 136 நாட்கள்ல இதை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு லைஃப்ல இன்னும் வந்து ஒரு படி முன்னேறக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தை எடுத்து வச்சு பார்க்குறப்ப ஒரு வீடு கட்டலாம் நினைக்கிறீங்க. அந்த வீடு கட்டுறதை எல்லாரும் பயமுறுத்தாங்க, அது சரி சரி வராது, சரி வராது, அப்புறம் இருக்கு, இப்புறம் இது எல்லாம் தூக்கி போட்டு நான் வீடோ வண்டியோ வாகனமோ எதுனாலும் சரி அதை நான் வாங்கவே அல்லது கட்டவே சொல்லி முடிவு பண்ணேன். தைரியமா செய்யுங்க, எந்த விதமான தோல்வியும் உங்களுக்கு வராது. ஏன்னா ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமா இருந்தாலே உங்களுக்கு போதும். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப சனி பகவான் உங்களுக்கு சாதகமா ஐந்தாம் இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், பயப்படாத அப்படின்னு சொல்ற அளவுக்கு அமர்ந்திருக்கிறார். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் பெற்றால் பிரச்சனை கொடுக்கும்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அவர் அமர்ந்த இடத்துல இருந்து தான் அதை செய்வார். அதனால அஞ்சாம் இடத்துல அமர்ந்திருக்கனால உங்களுக்கு லாபத்தை தான் செய்ய போறாரே தவிர எந்த பாதிப்பையும் அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. அதனால விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவுகளாலும் அதே மாதிரி தாய் மூலமா சொத்து கிடைக்கிறது, தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் சரியாகுது, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மனம் விரும்பிய வாழ்க்கை, இந்த காதல் வாழ்க்கை வந்து கைகூட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு.
தொழில் நிலைகள்ல நல்ல முன்னேற்றத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புது புது தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா பெண்களுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அந்த குழந்தைகளால் நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக அவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் நல்ல பலன்களை தரப்போகிறது. இதெல்லாம் விட இன்னும் லாபம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஐப்பசி மாசம் முழுவதுமே உங்களுக்கு இந்த 2, 5 ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் அதிசாரம் பெற்று உச்ச ராசியாகிய கடகராசிக்கு வர்றார். அப்படி வந்தது மட்டும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்க போறார். அப்படி பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா இன்னும் பலன்கள் உங்களுக்கு அதிகமாக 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 கிடைக்கும். இந்த 136 நாட்களும் சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி இந்த காலகட்டங்களை நல்லபடியாக கொண்டு போங்க. நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்.